ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஏனெனில் அவர்களுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன், பாவங்களையும் அக்கிரமங்களை நான் நினையாதிருக்கிறேன். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம், தேவன் ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறார். அது இரத்தத்தினாலான உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய பாவங்களை அவர் மன்னிக்கிறார். மன்னித்தது மாத்திரமல்ல, அதை நினையாதிருக்கிறார். ஒரு மனிதன் திரும்ப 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 பாவத்தில் அவன் ஈடுபடும் போது அவன் தேவனுடைய கிருபை இழந்து விடுகிறான். எப்படி என்றால், வேதம் ரொம்ப மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. யாக்கோபு நிருபம் முதலாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களே ஆனால், அந்த யாக்கோபு நிருபத்தில் ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்லியிருக்கிறார். எப்படி ஒரு மனிதனுக்குள் பாவம் பிரவேசிக்கிறது, அந்த பாவம் எப்படி அவனை உருமாற்றி விடுகிறது. முதலாவது இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூர்ணமடையும் பொழுது மரணத்தை பிறப்பிக்கும் என்று யாக்கோபு நிருபத்தில் நாம் வாசிக்க முடியும். அப்படியானால் ஒரு மனிதனுடைய பாவத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு பாவத்திலிருந்து மீட்கப்பட்டு அவன் வளர்ந்து வருகிற சமயத்தில் பிசாசு நயவசனைப்பாக அவனை தேவனை விட்டு விலகுவதற்கு அவனுக்கு இச்சையை தூண்டுகிறான். அதில் எது வேணாலும் இருக்கலாம். பண இச்சையாக இருக்கலாம், பொருள் இச்சையாக இருக்கலாம், பெண் இச்சையாக இருக்கலாம், மண் இச்சையாக இருக்கலாம், பெருமை, ப மற்ற பல காரியங்கள் இருக்கிறது அதில், எக்ஸட்ரா அண்ட் எக்ஸட்ராஸ். அவன் அப்படி அந்த இச்சைகளுக்குள்ளே போன உடனே அவன் அந்த இச்சைகளை நிறைவேற்றுவதற்கு பாவம் செய்வான். ஒரு மனிதன் உண்மையாக இருக்கிறான். அந்த உண்மையான மனிதன் என்ன பண்ணுவான்னா, தன் பொருளாதாரத்தை, தன்னுடைய நன்மையை நிறைவேற்றுவதற்காக ஒரு சிறு பொய் சொல்லுகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அது வளர ஆரம்பிக்கும். ஒரு சிறுட்டு திருட்டு செய்கிறான் என்று சொல்லுங்கள், அது வளர ஆரம்பிக்கும். துணிகரமாக அவர்கள் திருடுவார்கள். ஏனென்றால் இந்த திருட்டு எனக்கு ஒரு குறைவை கொண்டு வரவில்லை. அதனால தான் யாக்கோபு நிருபர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். சிலர் கேட்பாங்க, ஃபஸ்ட்டு அவன் பாவம் செய்கிறான், அவளாம் நல்லா இருக்கான், அவன் உண்மையாக கர்த்தரை தேடுறேன், எனக்கு மட்டும்தான் இப்படின்னு. அதுக்கு தான் அந்த வசனத்தில் க தெளிவாக சொல்லப்படுது, இச்சையானது அது பாவத்தை கற்பம் தரிக்கும்.
அதுக்கு அப்போ ஒரு வித்தை உண்டாக்கும். பாவம் என்கிற ஒரு வித்தை ஒரு மனிதருக்குள் உண்டாக்கும். அந்த பாவம் பூர்ணமடையும் பொழுது அது மரணத்தை பிறப்பிக்கும். அப்படியானால் ஒரு மனிதன் மனம் திரும்புவதற்கு பல வாய்ப்புகளை கர்த்தர் தருகிறார். அதையே சிலர் சாதகமாக பயன்படுத்தி தங்கள் பாவத்தில் வாழலாம், திளைக்கலாம், முன்னேறலாம் என்று நினைத்து விடுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அதிலே அவன் அழிந்து போவான். அந்த பாவத்திலே அவன் அழிந்து போனதை தான் சங்கீதம் எழுபத்தி மூணுல நாம் வாசிக்க முடியும். அங்கே சொல்லப்படுகிறது, துன்மார்க்கன் தன் துன்மார்க்கமான காரியத்தில் அவன் இருக்கிறான். அவன் நினைப்பதெல்லாம் நடந்திருக்கிறது. ஆனால் அவன் முடிவோ அவன் முடிவோ வேதனை அளிக்கும். இதைத்தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் தேவனுடைய ரட்சிப்பை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மீட்பை ரட்சிப்பை அனுபவித்துக்கிறவர்களாக இருப்போமே ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் பாவம் பிரவேசிக்காதபடி நம்மை காத்து கொள்ளுவது, பரிசுத்தத்தை காத்து கொள்ளுவது மிக அவசியம். இந்த பரிசுத்தம்தான் நம்மை முடிவு பரியந்தம் அவருக்குள் நிலை நிறுத்திவிடும். இது நம்மால் உண்டானதல்ல, அது தேவனிடத்திலிருந்து வருகிற ஈவு. அவர் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாவற்றையும் மன்னித்து விடுவார். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய விரும்புகிறார். அது என்ன தெரியுமா? உங்களை ரட்சித்திருக்கிறார், உங்களை மீட்டிருக்கிறார், உங்கள் அக்கிரமங்களை உங்கள் பாவங்களை இனி நினையாதிருப்பார். இனி அதை நினைக்கவே மாட்டார். நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை, அதை நினைத்து கொண்டே இருப்பார். இனி வரக்கூடிய பாவங்கள் நாம் செய்யாதபடி நம்மை காத்து கொள்ளுவார். பரிசுத்தத்தில் நிலை நிற்க நமக்கு உதவி செய்வார். அந்த கிருபை இன்றைக்கு உங்களுக்கு தருகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென், ஆமென்.